காதல் காதல் காதல்
எங்கேயும் காதல்.
என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
Good girl. சரி, நம்ம ரெடி ஆகி ஐஸை பார்க்க போவோமா? இந்த பச்சை கலர் பட்டு சேலையவே கட்டிட்டு போகலாம். மீனாட்சி, சத்தம் போடாம இரு. மீனாட்சி, அடி வாங்க போற. மீனாட்சி, கொஞ்சம் கத்தாம இரு. சேட்டை பிடிச்ச மீனாட்சி, இங்க வா. என்ன உனக்கு? நான் இப்படி சேலை மாத்திக்கிட்டு இருக்கும்போது கத்துனேனா எல்லாரும் என்ன நினைப்பாங்க? அவரோட சேட்டை அப்படியே உனக்கும் இருக்கு. என்ன மீனாட்சி, எதுக்கு கத்திக்கிட்டே இருக்க? மீனாட்சி, உனக்கு என்னம்மா ஆச்சு? நீ என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நீ என் கூட கோயிலுக்கு வருவேன்னு சொல்றியா? அப்படித்தானா? நீ பேசுறதெல்லாம் எனக்கு சாதகமாவே நான் நினைச்சு நினைச்சு பழகிட்டேனா? இப்பவும் அப்படித்தானா? இல்ல வேற எதுவும் சொல்றியா? உனக்கு பேச பழக்கி விடாதது எவ்வளவு தப்பா போச்சு. இங்க வாடா, இங்க வா. என்னம்மா, நீ என் கூட வரப்போறியா? சரி, நம்ம ரெண்டு பேரும் போவோமா? நீ எனக்கு துணைக்கு வா, நான் உனக்கு துணைக்கு வரேன். இனிமேல் எப்பவுமே நீ தான் எனக்கு துணை, நான் தான் உனக்கு துணை. நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா தான் எங்கேனாலும் போகணும் வரணும். சரியா? நீ என் கூட இருந்தா அவரே என் கூட இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு. உனக்கும் அப்படித்தானா? சரி, போவோமா? சரி, நம்ம ரெண்டு பேரும் போவோம். போய் ஐஸை பார்க்க வர்ற மாப்பிள்ளைய எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிடுவோம். என்ன? இந்தா பாத்தியா, கூப்பிட்டுட்டா. இன்னமும் கிளம்பலையான்னு சொல்லி சண்டைக்கு வர போறா.
ஏ மலர், என்ன என்னடா பண்ற?
இந்தா, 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 கிளம்பிட்டேன் ஐசு. ஸ்கூல்ல இருந்து வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஐசு. பஸ்ஸே கிடைக்கல இன்னைக்கு.
சரி, சீக்கிரம் வா.
எங்க வரணும் ஐசு? வீட்டுக்கா இல்ல கோயிலுக்கு போயிட்டீங்களா?
கோவிலுக்கு வந்துட்டோம் தாயே. நீ லேட் பண்றத பார்த்தா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வருவ போல.
ஐசு, அப்ப அந்த மாப்பிள்ளையவே கல்யாணம் பண்ணிக்க போறது ஐடியாவா?
கொல்ல போறேன் உன்னைய. சீக்கிரம் வந்து சேரு.
இந்தா, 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 வந்துட்டேன் வந்துட்டேன். நான் 5 நிமிஷத்துல அங்க இருப்பேன்.
வா வா, சீக்கிரம் வா, வச்சிடுறேன்.
இந்தா, இந்தா, நீ கண்ணை ஒரு தடவை மூடி தொற, அதுக்குள்ள உன் முன்னாடி நிப்பேன்.
சரி சரி, சீக்கிரம் வா.
நான் வந்துடுறேன்.
மீனாட்சி அங்க போய் படுத்துக்கிட்டு என்னத்த குனிஞ்சு குனிஞ்சு பாக்குற? இங்க வா. மீனாட்சி, ஒளிஞ்சு பிடிச்சு விளையாடுறதுக்கு இது நேரம் இல்ல. அங்க ஐஸ் திட்டிக்கிட்டு இருக்கா, கிளம்பு டக்குன்னு. வா வா வா, சமத்து குட்டி இல்ல, வா. சரிதான், நீ விளையாடுறதுக்கு இப்ப நேரம் இல்ல. நீ வரலைன்னா இரு, நான் கிளம்புறேன். நைட் வந்து விளையாடலான்னு. அப்படி வந்தையா வழிக்கு? வா. சொன்ன கேக்குறது இல்ல, சேட்டை.
இங்கே பாரு முத்து, இந்த தரையில் நிற்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னைக்கு தான் முதல் தடவையாக நீ நிற்க போகிற. அதனால நான் சொல்கிறத கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கோ. சரியா? கேட்குறியா முத்து? அடே முத்து.
என்ன மேன்?
நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ எங்க ஆன்னு மேலே பார்த்துக்கிட்டு இருக்க?
சொல்லு சொல்லு சொல்லு, என்ன சொன்ன?
நீ என்ன நினப்பிலடா இருக்க?
என் மாப்பிள்ள என்ன நினப்புல இருப்பாரு? என் மகன் நினப்புல இருப்பாரு. அப்படித்தானே மாப்பிள்ள?
No baby daddy.
அப்புறம் வேற என்ன நினப்பு?
இப்ப அப்புறமிட்டா காலையில தானே காலேஜ் கிளம்புன, இன்னும் நீ அடுத்த வாரம் தானே வரணும், இப்பவே வந்து நிக்கிற?
எதிர்பார்க்கலையில இங்க இப்ப இப்படி வந்து இந்த பப்பரமிட்ட நிப்பேன்னு நீங்க எதிர்பார்க்கலையில?
ஆஹா, இந்த வாரமே நீ வரமாட்டேன்னு சொல்லிட்டு போன, காலையில போயிட்டு இப்படி சாயங்காலமே வந்து நிக்கிற. பப்பரமிட்டா சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணாவே பண்ணிட்டு இரு.
என் மகளுக்கு உங்க மேல அவ்வளவு பாசம்.
யோ பேபி டாடி, பாசமாவது பாயாசமாவது. இப்போதையா ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இவகிட்ட பேசினேன், பார்த்தா கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறா. ஓய், எதுக்கு வந்த? படிக்கிறதா ஐடியாவே இல்ல உனக்கு. என்ன ஏதோ மதுரை பக்கத்து தெருவுல இருக்கிற மாதிரி சும்மா போயிட்டு போயிட்டு வர.
நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் கூப்பிட கூப்பிட நீங்க கட் பண்ணிட்டு போனீங்களா? உடனே போனை கட் பண்ண கையோட ஒரு கால் டாக்ஸி பிடிச்சேன். அங்க ஏறினேன், இங்க வந்து இறங்குனேன்.
எதுக்கு மோனையெல்லாம் நல்லாதான் இருக்கு. அங்க ஏறினா இங்கதான் வந்து இறங்க முடியும். அப்புறம் என்ன பக்கத்து தெருவுலயா போய் இறங்குவ? இப்ப எதுக்கு வந்த?
மதுரையில இருந்து டாக்ஸி பிடிச்சு வரணும்னா எம்புட்டு காசு ஆகும்?
அதான் எம்கே சார் அவரோட கார்டே என்கிட்ட கொடுத்துருக்காருல, ஒரு நாளைக்கு 56,000 ரூபாய் எடுக்கலாம்.
அடங்கொக்க மக்கா. பேபி டாடி, உன் பொண்ணு நான் சேர்த்து வச்ச காசு எல்லாத்தையும் அழிச்சிருவாயா சீக்கிரத்திலேயே.
அது நீங்க கார்டு அவ கையில குடுக்க முன்னாடி யோசிச்சிருக்கணும்.
இப்ப அப்புறமேட்டா காலையில போயிட்டு அதுக்குள்ள எதுக்கு இவ்வளவு செலவு பண்ணி வந்த?
நான் வரலைன்னா இங்க என்ன நடக்குதுங்கிறதே எனக்கு தெரியாம போயிருக்கும்ல. கேடி படவா, என்னென்ன வேலையெல்லாம் பாக்குறீங்க நான் இல்லாத நேரம்.
நான் ஒண்ணுமே பண்ணல பேபி.
அதானே, அந்த பம்மாத்து பண்ணி பதுங்கும் போது மட்டும் அப்படியே பேபி பேபின்றவாரு, மத்த நேரமெல்லாம் பப்பரமிட்டான்னு எகிருவாரு.
பேபி ப்ராமிஸா நான் ஒண்ணுமே பண்ணல.
இந்த வாரேன் இருங்க.
ஐயோ பேபி டாடி, என்னையா உன் பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடியே என்ன எந்த பாடுபடுத்துறா?
All is bad.
அது பேட் இல்ல பேபி டாடி, ஃபேட்.
ஏதோ ஒரு இட்டு.
இங்கிலீஷ் பேச கத்து கொடுத்தா ஒழுங்கா கத்துக்கோயா.
சரி சரி, ஆல் is fat அதானே?
அத சொல்லுமையா. ஆமா அதான், நான் ஒண்ணுமே பண்ணலையே.
ஏக்கா மாப்பிள்ளை ரொம்ப வசதியான இடமோ? ஆமா பின்ன இவங்க அப்பா பார்த்தா வசதி இல்லாத இடமா பாப்பாரு? இல்ல ஐஸ் அன்னைக்கு பேசும்போது வசதி இல்லாத மாப்பிள்ளை தானே வேணும்னு சொன்னான். அவன் என்னத்த மனசுல வச்சுக்கிட்டு சொன்னான்னு அப்புறமா தான் தெரிஞ்சது. என்னதுக்கா? அதை விட நாச்சியாரு, அவ பாட்டுக்கு என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு கிடப்பா. இந்த இடம் மட்டும் அமைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோவே, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏக்கா நீங்க ஒண்ணு கவனிச்சீங்களா? என்ன நாச்சி? இப்ப ஐஸை பார்க்க வர்ற மாப்பிள்ளை இருக்கிற ஊரு ராஜபாளையம், நம்ம குலதெய்வம் கோயில் இருக்கிறது திருவில்லிபுத்தூர். நம்மளும் வருஷா வருஷம் மாசி மாசம் சிவராத்திரிக்கு சாமி கும்பிட போகும்போது அங்க தங்குறதுக்கு இடம் வசதிப்பட்டே வர மாட்டேங்குது. சுத்தி முத்தி எங்கேயாவது ரூம் போடலான்னு பார்த்தாலும் எல்லா ரூமையும் முன்னாடியே புக் பண்ணிடுறாங்க. நம்ம கோயில்ல தண்ணி வசதியும் சரியா இருக்க மாட்டேங்குது. இப்ப ஐஸை நம்ம ராஜபாளையத்துல கட்டி கொடுத்துட்டோம்னு வைங்க, நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் அவ வீட்டுல போய் தங்கிக்கிடலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் பக்கம் பக்கம் தானே? அட ஆமா. ஒரு நாள் முன்னாடியே போயிட்டு அவங்க வீட்டுல தங்கிட்டு நம்ம பிள்ளைய நல்லா பார்த்து நல்லா விசாரிச்சுட்டு அப்படியே சாமங்காமத்துல எந்திரிச்சு வந்து சாமியை கும்பிட்டுட்டு மறுபடியும் அவங்க வீட்லயே போய் படுத்துக்கலாம். எப்படி? அப்ப கண்டிப்பா இந்த இடம் அமையணும் நாச்சியாரு. அமைஞ்சிருக்கா? கார்த்தி, கீழ இருந்து மேல வரைக்கும் மொத்தம் எத்தனை படி இருக்குன்னு எண்ணுமா கார்த்தி? ஆமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்ற வரைக்கும் அந்த விளையாட்டு விளையாடலாம். முதல்ல கீழ இருந்து அப்படியே மேல போவோம், அப்புறம் மேல இருந்து அப்படியே கீழே வருவோம். என்ன?
ஏய், ஒரு தீ கீழே இருந்து மேலே எண்ணிக்கிட்டே போங்கள, இன்னொரு தீ மேலே இருந்து கீழே எண்ணிக்கிட்டே வாங்கல, நான் நடுவில் நிற்கிறேன்.
அப்ப நீ என்ன மாட்டியா?
இல்லை ப்ரோ, நான் நடுவில் நிற்கிறேன். நீ மேலே இருந்து எண்ணிக்கிட்டே வருவேல, அப்போ எத்தனை படி இருக்குன்னு என்கிட்ட சொல்லிட்டு போ. இவ கீழே இருந்தே வருவாள்ல, அப்போ எத்தனை படி இருக்குன்னு என்கிட்ட சொல்லட்டும். கவுண்டிங் எப்படி வித்தியாசப்படுதுன்னு பார்ப்போம்.
சரி, அப்படி செய்வோம். டேய் பிள்ளைங்களா, அக்கா மலர் அக்கா, ஐசக்கா உங்களை ரொம்ப நேரமா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வந்துட்டேன் வந்துட்டேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி நான் மேல போகட்டுமா? மேல தானே இருக்காங்க.
ஆமாக்கா, நீங்கள் வந்தவொடனே கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. நீங்கள் போயிடுவீங்களா இல்லை நான் கூட வரட்டுமா?
நம்ம கோவில் தானடா, நான் போய்க்கிறேன், நீங்க விளையாடுங்க.
ஆ சரிக்கா.
ஒரு தீபாவளி, பொங்கல் பண்டிகை, திருவிழான்னா நம்ம ஐசா உங்க கடையிலேயே போய் நம்ம ட்ரெஸ் எடுத்துக்கலாம் நாச்சியாரு. நமக்கு நிறைய சலுகை கொடுப்பாங்க. ட்ரெஸ் எல்லாம் எடுத்தோம்னு வச்சுக்கவேன், கேட்காமலே சூட் கேஸு பேக் எல்லாம் கொடுப்பாங்க. ஏக்கா ஓசியா தர மாட்டாங்களா? நம்ம கடை தானே. சே சே, சம்மந்தார் அவங்க கடையில போய் அதை எப்படி நம்ம ஓசியா கேட்கறது? நமக்கு ஒரு மரியாதை இருக்குல்ல. சரி சரி, அப்ப தள்ளுபடியிலே வாங்குவோம். அவங்களே ஓசியா எடுத்துக்கோங்கன்னு சொன்னாலும் நம்ம காசு கொடுக்கறது நமக்கு மரியாதை.
சரிங்கக்கா சரிங்கக்கா. நாளைக்கெல்லாம் நம்ம ஒரு கச்சிப்பு பனியன் சட்டி வாங்கணும்னா கூட அப்புறம் ராஜபாளையத்துக்கு வண்டியை கட்டிடுவோம். பஸ்ஸும் ஃப்ரீ பஸ்ஸு, ஜவுளி கடையிலையும் நமக்கு தள்ளுபடி, கட்டப்பை கூட நம்ம கேட்காமலே கொடுப்பாங்கக்கா. என்ன நான் சொல்றது?
நம்ம ஐஸை போய் பார்த்துட்டு வந்த மாதிரியும் ஆச்சு, குறைஞ்ச விலையில துணியெல்லாம் எடுத்துட்டு வந்த மாதிரியும் ஆச்சு, ஊரை சுத்தி பார்த்துட்டு வந்த மாதிரியும் ஆச்சு.
மலரு வாடா தாயி.
ஐசப்பா கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
அதனால ஒண்ணும் இல்ல, இன்னும் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வரல.
மலரு, ஏய் இங்க வா, இங்க வா.
ஐசு, உன் சேலை சூப்பரா இருக்கு ஐசு.
நல்லா இருக்குல்ல மலரு? காப்பர் ஜரிகை.
வெயிட்டா இல்லையா?
ஆமா, கொஞ்சம் வெயிட்டா தான் இருக்கு.
எப்படி ஐசு, நீயா கட்டிக்கிட்டியா?
நானா கட்டி கிழிச்சேன், நாச்சியாரக்கா தான் கட்டி விட்டுச்சு.
நல்லா கட்டியிருக்காங்க பாத்தியா? ஏன் ஐசு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எப்போ வருவாங்களாம்?
தெரியல, எங்க அப்பா தான் ஃபோன் போட்டுக்கிட்டு இருந்தாரு. நான் கேட்டேன் மலரு, சொல்லல.
ஓஹோ,
ஆமா, ரகசியமா வச்சிருக்காங்களாம். என்ன நான் வேண்டான்னு சொல்லிட்டேன்ல மாப்பிள்ளைய, அதான். ஏ மலரு, இந்த நெக்லஸ் உனக்கு ரொம்ப நல்லா இருக்குல்ல?
நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தானே வாங்கணும். நீயும் இன்னைக்கு இதை போட்டிருக்கலாம்ல? ஆமா, நீ தங்க நெக்லஸ் போட்டிருக்கல, அதோட இதை போட்டா நல்லா இருக்குமோ என்னமோ. ஏன் ஐசு, ஒரே ஒரு நெக்லஸ் மட்டும் போட்டிருக்க, இன்னும் ரெண்டு போட வேண்டியதானே? உங்க வீட்டுல என்ன இல்லாமலா இருக்கு? மலரு, அதத்தே மலரு நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அவகிட்ட, இன்னும் ரெண்டு சங்கிலி எடுத்து மாட்டுடின்னு கேட்கவே மாட்டேங்கிறா. ஐசுக்கு வெயிட்டா எது போட்டாலும் பிடிக்காது. அவ சேலை கட்டி இருக்கிறதே அதிசயம், அதுவும் கனமான சேலை வேற கட்டியிருக்கா. வேற பட்டுச்சேலை இல்லையாக்கா? ஏன் இதுக்கு என்ன, நல்லா தானே இருக்கு? நல்லா தாங்கா இருக்கு, ஆனா வெயிட்டா இருக்குல்ல, அதுக்கு சொன்னேன். ஐசு சும்மாவே சேலையை கட்டிக்கிட்டு சரியா நடந்துக்கிட மாட்டா, பொத்து பொத்துன்னு உளுந்துகிட்டே இருப்பா. ஏற்கனவே ஒரு தடவை மைசோ பொண்ணு பார்க்க வரும்போது அப்படித்தானே விழுக பார்த்துட்டா.
மலரு,
என்ன ஐசு?
இப்ப என்ன சொன்ன?
என்ன சொன்னேன்?
இல்ல, ஏற்கனவே என்ன பொண்ணு பார்க்க ஒருக்க வரும்போது நான் விழுந்துட்டேன்னு.
என்ன ஐசு, ஏற்கனவே ஒண்ணு பொண்ணு பார்க்க வந்தாங்களா? எப்போ விழுக பார்த்துட்டியா?
இப்ப நீ தானே சொன்ன?
நான் எப்ப சொன்னேன்?
இல்ல, இப்ப நீ சொன்னேல.
ஆ சரி சரி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்களா என்னன்னு போன் போட்டு கேட்டீங்களா என்ன?
போன் போட்டேன், ரிங்கு போகுது, எடுக்க மாட்டேங்கிறாங்க.
அப்ப கார்ல வந்துகிட்டு இருப்பாங்களா இருக்குமோ?
ஐசு, நான் என்ன சொன்னேன்?
அப்படித்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கார் சத்தத்துல கேட்கலையோ என்னமோ, இல்ல கவனிக்கலையோ என்னமோ, சைலண்ட்ல இருந்து போட்டிருக்காங்களோ என்னமோ.
இல்ல, ஒண்ணுமில்ல மலரு, ஒண்ணுமில்ல.
இல்ல, நீ என்னமோ சொன்ன.
ஒன்றும் இல்லை மலரு. ஆமா, தலையில ஏன் கொஞ்சம் கூட பூ வைக்காம வந்திருக்க?
வைக்கல. மலரு, பூ இருக்குமா, வைக்கிறியா?
மலருக்கா.
என்ன கார்த்தி?
கோயில் வாசல்ல இருக்கிற பூக்காரக்கா இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. அவங்க கூப்பிட கூப்பிட கவனிக்காம வந்துட்டீங்களாம்ல. ஏண்டா கார்த்தி, அதுக்காக இப்படி மூச்சு இறக்க இறக்க ஓடியாருவ? ஆ, எத்தனை படி இருக்கு, ஓடி வந்தேன், ஏறி வந்ததுல மூச்சு வாங்குது.
பாத்து பாத்து, மல்ல உட்காரு.
நான் விளையாட போறேன். இதை இந்தாங்க, வாங்கிக்கோங்க.
மலரு, ஏன்ல ஒரு மாதிரி ஆயிட்ட?
ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, ஸ்கூல்ல இருந்து வந்ததும் அப்படியே ரெடியாகி வந்தனா, படியேறி வேற வந்தனா, ஒரு மாதிரி டயர்டா இருக்கு, வேற ஒண்ணுமில்ல.
ஏன் அண்ணாச்சி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை பத்தி நல்லா விசாரிச்சுக்கிட்டீங்களா? அதெல்லாம் நல்லா விசாரிச்சாச்சு. தரகர் மூலமா வந்த சம்பந்தம். நல்லா வசதியான இடம், பெரிய ஜவுளி கடை வச்சிருக்காங்க. வீடு 2-3 வீடு இருக்கு. பையன் எப்படி? பையன் வீட்டுக்கு ஒரே பையன், நல்லா அழகு, நம்ம ஐஸுக்கு பொருத்தமா இருப்பா. அப்படி குணமெல்லாம் நல்ல குணமா, அதிர்ந்தே பேச மாட்டாராம் மாப்பிள்ளை பையன். ரொம்ப தங்கமான குணம்னு சொன்னாங்க. அப்ப ரொம்ப சந்தோஷம். ஆமா, அதனாலதான் இந்த இடத்த முடிச்சே ஆகணும்னு எனக்கு ஒரே ஆசை.
பாத்தியா மலரு, எங்க அப்பா பேசுறத?
அப்பான்னா அப்படிதான் பேசுவாங்க. அவங்க நாளே விசாரிச்சு தானே எதுனாலும் செய்வாங்க. அவங்க கவலை அவங்களுக்கு, உன் கவலை உனக்கு.
நான் ஒருத்தி தான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். சம்மந்தப்பட்டவர் கொஞ்சமாவது கவலைப்படுறாரான்னு பாத்தியா? இப்போ வரைக்கும் ஃபோன் அட்டன் பண்ணல மலரு. மெசேஜ் அனுப்புனதுக்கும் எந்த ரிப்ளையும் இல்லை. ஆனால் மெசேஜை பார்த்துட்டாரு.
ஏன் இப்படி இருக்காரு? ஒருவேளை நீ பாத்துக்குவேங்கிற தைரியத்துல இருக்காரோ?
இப்படி இருந்தாருன்னா இவரை நம்பி நான் வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படி மலரு இவர் கூட வாழ முடியும்?
சேச்சே, அப்படியெல்லாம் சொல்லாத ஐசு, அவங்க அப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க.
என்னத்தை அப்படியெல்லாம் இருக்க மாட்டாரோ? ஓ, இங்கே பாரு, நான் தான் ஒத்தையாக போராடிக்கிட்டு இருக்கேன் எங்கள் காதலுக்காக. அவர் ஏதாவது ஒரு சின்ன துரும்ப கூட அந்த பக்கம் அந்த பக்கம் எடுத்து வைக்க மாட்டேங்கிறாரு. மீனாட்சி, அதுவாக வந்துச்சு?
இல்ல, என் கூட தான் வந்தது.
அப்போ இவ்வளோ நேரம் எங்கே இருந்தது?
அது கீழே தான், கீழே இருக்கிற பெருமாள் கோவில்ல. மீனாட்சி, இங்க வா.
மலர், டேய் மலர். மீனாட்சி, நீங்க என்னம்மா முகத்தை அந்த பக்கம் திருப்பிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க? கருப்பன் மேல எதுவும் கோவமா உங்களுக்கு? இல்லாட்டி அவங்கள மாதிரி உங்களுக்கும் வருத்தமா? மீனாட்சி, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நாளைக்கு எனக்கும் மலருக்கும் கல்யாண நாள். நம்ம நாளைக்கே வேண்டாம் வேண்டாம், இன்னைக்கே மலர என் தங்க பிள்ளைய நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவோமா? அவங்க ஐஸ்வர்யாவை பார்க்க போறாங்க. கீழே இறங்கி வரட்டும், வந்ததும் சொல்லி கூட்டிட்டு போயிடலாம். ம், என் தங்க பிள்ளை என் கூட வந்துருவாங்களா? நீங்களும் அவங்கள மாதிரியே இப்படி முகத்தை திருப்பிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இங்க பாருங்க. சரி, இங்க பாருங்க, நீங்க இந்த பக்கம் திரும்ப வேண்டாம். அவங்கள நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர வரைக்கும் நீங்க அவங்க கூடயே இருங்க, போங்க.
சமத்து. போங்க, போய் அவங்க கூட இருங்க என்ன.
என்ன மலரு?
ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, மீனாட்சி கொஞ்ச நேரம் கீழே இருந்தது, இப்ப மேல என்கிட்ட வரணும்னு தோணுச்சு போல. ஏங்க அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு ஒரு போனை போடுங்க, எவ்வளவு நேரம் ஆச்சு?
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாச்சு.